வணக்கம், big topic with Karthik MaayaKumar. ஒரு பெரிய கொடூர சம்பவம் கல்கட்டாவில் அரங்கேறிச்சு பார்த்தீங்களா, ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டலுக்குள்ள. இதுக்கு பிற்பாடு வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் என்ன பண்ண போறாங்கன்னு எல்லாருமே எதிர்பார்த்துட்டு இருந்தோம். அதுக்கு மத்தியில் ஒரு மசோதாவை அந்த கவர்மெண்ட் தாக்கல் பண்ணியிருக்காங்க. மிகப்பெரிய மசோதா மக்களே, யாருக்கு தெரியும், நாளை பின்ன இந்தியாவோட முன்னோடி மசோதாவை கூட அது மேபி மாறலாம். அப்பே ஏற்பட்ட அந்த பில்லை பற்றி தான் பல விஷயங்கள் பேச போகிறோம். இந்த ஆர்ஜிகர் அசம்பாவிதம் இருக்குல்ல, இதனால் ஏற்பட்டிருக்க பாசிட்டிவான ஒரு இம்பேக்டாக வேணும்னா இந்த பில்லை நம்ம எடுத்து காட்ட முடியும். இந்த பில்லில் என்ன சிறப்பம்சம்னா, மேற்கு வங்கத்தில் யாராவது இந்த பாலியல் வன்புணர்வு சார்ந்த குற்றச்சாட்டுகளை சிக்கிறாங்க, அது நிரூபணம் பண்ணப்படுது, அந்த பொண்ணை அவனுங்க கசக்கி போட்டிருக்கானுங்க அப்படின்னா 10 நாட்களில் மரண தண்டனை விதிக்க வகை செய்கிற மிகப்பெரிய சட்ட மசோதா தான் இந்த மசோதா. ஆக்சுவலாக வெஸ்ட் பெங்கால் சிஎம் இருக்காங்களா மமதா பானர்ஜி அவர்கள், இவங்களுக்கு எதிராக தான் நிறைய பேர் பேச ஆரம்பிச்சிருக்காங்க. குறிப்பாக பாஜக எதிர்கட்சியெலாம் வச்சு செஞ்சுக்கிட்டு இருக்காங்க. பொதுமக்களில் பல பேருமே, ஏங்க நீங்கள் வந்து இந்த விஷயத்தை இப்படி ஹேண்டில் பண்ணக்கூடாதுங்க, நீங்களே வீதியில் இறங்கி போராடுறீங்க, we want justice அந்த பொண்ணுக்காக அப்படின்ட்டு, ஆனால் போராட்டத்தை மற்றவங்களாம் செஞ்சாங்கன்னா போலீஸை வச்சு அடக்குறீங்க, இது எப்படிங்க அப்படின்னு மக்களில் சில பேர். இன்னொரு பக்கம் அந்த விக்டிமோட பேரண்ட்ஸ் பார்த்தீங்கன்னா, மமதா அவர்கள் இந்த கேஸை எங்களுக்கு தெரிஞ்சு நல்லா எங்களுக்கு திருப்தி கொடுக்குற மாதிரிலாம் ஹேண்டில் பண்ணலை அப்படின்னு அவங்க ஒரு பக்கம் குற்றச்சாட்டு. இப்படி குற்றச்சாட்டுல அடுக்கிக்கிட்டு போகிறாங்க. நம்ம நாடு மக்களாட்சி நாடு, தேர்தல் அப்பப்போ வரும், அதில் ஜெயிக்கணும் அப்படின்னா இந்த மக்கள் எதிர்ப்புகளை பெருசாக சம்பாதிக்காமல் இருக்கணும். இந்த 31 வயது பிஜி ட்ரெயினி டாக்டர் கொல்லப்பட்ட விஷயம் இருக்குல்ல, இது திரிணாமுல் காங்கிரஸ்க்கு எதிரான ஒரு வெப்பனா இப்போ மாற்றப்பட்டுக்கிட்டு இருக்கு. இதுலேருந்து எப்படி மமதா அவர்கள் வெளியே வர போறான்னு எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது தான் இந்த மசோதா சார்ந்த அறிவிப்பை அவங்க ஒரு ஈவெண்ட்ல ஓப்பனாக அறிவிச்சிருந்தாங்க. அந்த மசோதா தான் இப்போ இந்த வெஸ்ட் பெங்கால் அசம்பிளியில தாக்கல் பண்ணப்படுதுங்க. ஆக்சுவலாக அதை முதல்ல டிராஃப்டை தான் கொண்டு வந்திருக்காங்க. அதுக்கப்புறம் முழு மசோதாவா இது மாற்றப்பட்டு அடுத்தடுத்த ப்ரொசீஜர் நடக்குது. அந்த மசோதாவோட பேர் Aparajita women and child bill 2024, West Bengal criminal laws அமெண்ட்மெண்ட்டுக்கு திருத்த மாதிரி இந்த சட்டத்தை கொண்டு வந்திருக்காங்க. அதாவது பெண்கள் அப்புறம் குழந்தைங்க இவங்க எல்லாரையும் பாதுகாக்கிற, இதுக்கு முன்னாடி இந்தந்த குற்றங்களுக்கு இவ்வளோதான் தண்டனை லிமிடேஷன் இருக்கும், அதெல்லாம் உடச்சிட்டு கொஞ்சம் மேலே தண்டனைகளை இன்க்ரீஸ் பண்ணுற ஒரு பில்லு தான் இந்த பில்லு. இதை ஆன்டி ரேப் பில்லுன்னு கூட நீங்கள் மைண்டில் ஜென்ரலாக எடுத்துக்கலாம் மக்களே. கடந்த ஆகஸ்ட் 28ஆம் தேதி வெஸ்ட் பெங்கால் கேபினட் இந்த மசோதாவை அப்ரூவ் பண்ணியிருந்தாங்க. ஓகே, இது சட்டசபைக்கு போகலாம், அங்கே விவாதத்தை எடுத்துக்கொள்ளப்படலாம்னு சொல்லிட்டு. அதை தொடர்ந்து தான் இப்போ வெஸ்ட் பெங்கால் அசம்பிளியில் இது இன்ட்ரடியூஸ் பண்ணப்பட்டிருக்கு. ஒரு சட்டம் சார்ந்த மசோதா வருதுன்னா அதை வேற யார் இன்ட்ரடியூஸ் பண்ண முடியும்? எஸ், எக்ஸாக்ட்லி, இந்த வெஸ்ட் பெங்காலோட லா மினிஸ்டர் மொலை மூலமாக தான் இந்த பில் அப்படின்றது அங்கே தாக்கல் பண்ணப்படுது. ஓகே, இந்த மசோதா எந்தெந்த சட்டங்கள் அடிப்படையில் உருவாக்கப்பட்டிருக்கு, இந்த கேள்வி மனசில் வரும்ல. ஏன்னா பல பேரும் டவுட் பண்ணுறது மத்திய அரசு, it means இந்த லா மேக்கர்ஸ்லாம் இருக்காங்களே, எம்பிஸ்லாம், இவங்கெல்லாம் சேர்ந்து ஒரு சட்டத்தை கொண்டு வராங்க. அது ரெண்டு வகையிலும் பாஸ் ஆகுது, குடியரசுல ஒப்புதலுக்கு போகுது, அப்புறம் இம்ப்ளிமெண்ட் ஆகுது அப்படின்னா ஒட்டுமொத்த நாட்டுக்குமான சட்டம். இப்போ ஒரு ஸ்டேட்ல ஒரு சட்டத்தை கொண்டு வராங்கன்னா அவங்க நினைச்ச மாதிரி தண்டனைகளை ஃபுல்லாக மாற்றிட முடியுமான்னு கேட்டிங்கன்னா அது குதிரை கொம்பான விஷயம் மக்களே. அதுக்கு பாசிபிலிட்டி பெருசாக கிடையாது. ஆனால் ஏற்கனவே இருக்கிற தண்டனைகள் இருக்குல்ல, இதை அந்த குற்றத்தோட தீவிரம் கருதி கொஞ்சம் அதிகரிக்க முடியும். அதை தான் இந்த பில்லில் வெஸ்ட் பெங்கால் இப்போ பண்ணுறாங்க. இப்போ அவங்க கொண்டு வர அந்த புதிய சட்டம் இருக்குல்ல மசோதா வடிவில், இது இப்போ எக்ஸிஸ்டிங்காக இருக்கிற இந்த பிஎன்எஸ், அதாவது பாரதிய நியாய் சன்ஹிதா, குழம்பிடாதீங்க, ஐபிசின்ற வார்த்தையெல்லாம் சமீபத்தில் மாற்றுறாங்க பாருங்க, அதோட பேர் தான் அது பிஎன்எஸ்ன்னு சொல்லுவோம், 2023. அப்புறம் பிஎன்எஸ்எஸ் பாரதிய நகரிக் சுரக்ஷா சன்ஹிதா 2023, இந்த சட்டங்கள். இதை தொடர்ந்து போக்சோ ஆக்டுங்க, protection of children from sexual offences 2012. இந்த மூன்று சட்டத்திட்டங்கள் அடிப்படையில் தான் இந்த வெஸ்ட் பெங்காலோட புதிய மசோதா இருக்குல்ல, இது உருப்பெற்று இருக்கு. இந்த பிஎன்எஸ் செக்ஷன்ஸில் இந்த செக்ஷன்ஸ் எல்லாத்தையும் கொஞ்சம் கவனிங்க. அதாவது 64, 66, 71, 71, 72 1, 73, செக்ஷன் 124 1, செக்ஷன் 124 2, இது எல்லாமே குறிக்கிறது இந்த குற்றச்செயல்களை. இந்த செக்ஷன்ஸ் எல்லாமே, அதாவது பாலியல் வன்கொடுமை, பாலியல் வன்கொடுமை செஞ்சு கொலை பண்ணுறது, கூட்டு பாலியல் வன்கொடுமை, அப்புறம் அந்த ரிப்பீட் அஃபண்டர்ஸ், திரும்ப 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 அதே தவறை செஞ்சுக்கிட்டே இருக்கவங்க, டிஸ்க்ளோஷர் ஆஃப் விக்டிம் ஐடென்டிட்டி, இது ரொம்ப ரொம்ப முக்கிய மக்களே. ஒரு பாலியல் வன்கொடுமை சார்ந்த ஒரு வழக்கு வெளியே வருது அப்படின்னா அதை ஊடகங்கள் வெளியே செய்தியாக எடுத்து போட்டாலும் சரி, பாமர மக்களாக ஒருத்தர் எடுத்து ஸ்டேட்டஸில் வைக்கிறதா இருந்தாலும் சரி, அந்த பாலியல் வன்கொடுமைக்கு உள்ளான அந்த பெண் இருக்காங்களே, அவங்களோட அடையாளங்களை பயன்படுத்தக்கூடாது. முகத்தை மட்டும் சொல்லலைங்க, பேரையே பயன்படுத்தக்கூடாது. அந்தளவுக்கு அதில் ரகசியம் காக்கணும். அது ஒரு அவங்களுக்கு கொடுக்குற மரியாதைன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா நாம் அதை வெறும் செய்தியாக பார்ப்போம், ஆனால் ஒரு குடும்பம் அவங்களை இழந்திருப்பாங்களே, அவங்களுக்கு அது பெரிய வலி. இதே வழியை நாம நாளைக்கு ஃபேஸ் பண்ணும்போது தான் நமக்கு தெரியும் இந்த அடையாளத்தை வெளிப்படுத்துறது எவ்வளோ வலியை கொடுக்கணும்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக இது ஒரு அஃபென்ஸாக கருதப்படும், இது போல் விக்டிமோட அடையாளத்தை வெளியிடுறது. அதுக்கப்புறமா causing hurt by use of acid, பொண்ணுங்க மேலே ஆசிட் அடிக்கிறதுன்னு கேவலமான ஒரு வேலையை பார்ப்பானுங்க பாருங்க சில பைத்தியக்காரனுங்க. அவனுக்கு பண்ணல உச்சகட்ட அஃபென்ஸ் மக்களே, அதுவும் இங்கே இருக்க செக்ஷன்ஸ்குள்ளே வந்துடும். இதை தாண்டி இன்னும் சில விஷயங்கள், பெண்களுக்கு எதிராக நடந்துட்டு இருக்க பல வன்முறைகள், இது எல்லாத்தையும் குறிக்கிறது தான் பிஎன்எஸோட இவ்வளோ செக்ஷன்ஸ். இந்த குற்றங்கள் இருக்குது பார்த்தீங்களா, இந்த குற்றங்கள் எல்லாமே ஒன்று தான். ஆனால் இதுக்கு கொடுக்கப்படுற தண்டனைகள் இருக்குது பாருங்க, அது மட்டும் கொஞ்சம் என்ஹான்ஸ் பண்ணப்பட்டிருக்கு. இப்படி என்ஹான்ஸ் பண்ணி வர்றது தான் வெஸ்ட் பெங்கால் இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்கேன் அந்த பில்லு. சரி ப்ரோ, அப்படின்னா பெண்களுக்கு எதிரான செக்ஷன்ஸ் நிறைய இருக்கு, எல்லாத்தையும் கொண்டு வந்திருக்கலாமே, அப்புறம் எதுக்கு சில செக்ஷன்ஸை விட்டுருக்காங்கன்னு சட்டம் தெரிஞ்ச பல பேருக்கும் டவுட் வரலாம். அதுக்கான காரணத்தை சொல்லிடுற மக்களே. ஆக்சுவலாக இந்த பில்லில் எந்தெந்த செக்ஷன்ஸ்லாம் ஒமிட் பண்ணியிருக்காங்க, தவிர்த்திருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா செக்ஷன் 65(1), 65(2) அண்ட் 72. இது என்னன்னா இந்த பாலியல் வன்கொடுமை செய்கிறானுங்களே, அந்த படுபாதக குற்றச்செயலில் ஈடுபடுறானுங்களே, அவனுங்க சார்ந்த பனிஷ்மெண்ட்ஸை ஃபுல்லாக உரைக்கிறது தான் இந்த செக்ஷன்ஸில் வரும். இது எல்லாம் என்ன பிரச்சனைனா 16 வயசு கீழே, 12 வயசு கீழே, 18 வயசு கீழே இப்படி வர்றதுனால தான் இதை ஒமிட் பண்ணியிருக்காங்க. சரி ப்ரோ, இந்த மசோதா சார்ந்த இன்னும் நீட்சியான விஷயங்கள் என்ன இருக்கான்னு கேட்டீங்கன்னா இதுக்கப்புறம் தான் முக்கியமான விஷயங்களே இருக்குது. அதாவது இப்படி ஒரு கொடுமை நடந்துருச்சுங்க, ஒரு பொண்ணை ஒருத்தன் பாலியல் வன்கொடுமை செஞ்சுட்டான். இதுக்கப்புறம் 3 வாரங்கள் மட்டும்தான் டெட்லைனு இந்த விசாரணை அதிகாரிகளுக்கு. அதுக்குள்ளே யார் என்ன பண்ணா ஏது பண்ணான்னு எல்லா விசாரணையும் முடிச்சிட்டு இருக்கணும். எவ்வளோ? 3 வாரங்களுக்குள்ளே முடிச்சிடணும் விசாரணையை. அப்புறம் 15 நாட்கள் வரைக்கும் இந்த எஸ்பி லெவலில் இருக்க அந்த ரேங்க்ல இருக்க போலீஸ் ஆஃபீஸர்ஸ் இருக்காங்களே, அவங்க நினச்சாங்கன்னா ரிலாக்ஸேஷன் பீரியடை கொடுக்க முடியும். அது கூட அதிகபட்சம் 15 நாளுக்கு மட்டும்தான். இல்லை இந்த ரிப்பீட் அஃபண்டர்ஸ் இருக்கானுங்க பாருங்க, தொடர்ந்து இந்த குற்றங்களை பண்ணிகிட்டே இருக்கவனுங்க, அவனுங்க சார்னா பெரிய ட்விஸ்டே இருக்குது இந்த மசோதாவில். அவங்களுக்கு ஆயுள் தண்டனை கொடுக்க முடியுங்க இந்த மசோதா பேஸ் பண்ணி. அண்ட் இயற்கையாக அவன் சாகிற வரைக்கும் ஜெயிலில் அவனை போட முடியும். ஆயுள் தண்டனைனா 11 வருஷம் 14 வருஷம் அப்படியே நம்ம குறைச்சிட்டு வந்தோம்னாக்கா நன்னடத்தை காரணம் ஒரு 5 வருஷத்தில் வெளியே வந்துடலான்ற மாதிரி டாக் இருக்கும் பாருங்க. இங்கே சாவது வரைக்கும் ஜெயிலில் தான் இருக்கணும். அப்படி அது முடியலையா, இந்த சீரியஸ் அஃபென்ஸாக இந்த ரிப்பீட் அஃபெண்டர்ஸ் ஃபுல்லாக மாறிக்கிட்டு இருக்கா அப்படின்னா மரண தண்டனை வரைக்கும் கொடுக்க முடியும். அதுவே இந்த மசோதா வழிவகை பண்ணுது. இது எல்லாத்துக்கும் முன்னாடி அந்த நபருக்கு அபராதமும் விதிப்பாங்க. நம்ம சுப்ரீம் கோர்ட் சமீபத்தில் ஒரு விஷயம் பண்ண ஞாபகம் இருக்கா? அதாவது இனிமே இந்தியாவில் இருக்க எல்லா ஹாஸ்பிட்டல்ஸும் இந்த டாக்டர்ஸ் ஹெல்த் கேர் ஒர்க்கர்ஸ்லாம் ஒர்க் பண்ணிட்டு இருக்க இடம் ரொம்ப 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 பாதுகாப்பானதாக இருக்கணும். இதுக்காக NTF national task ஃபோர்ஸ்ன்ற ஒன்றத்தை கிரியேட் பண்ணாங்க. இந்த டீமோட வேலையே பாதுகாப்பு சார்ந்த எல்லா மெஷர்மெண்ட்டையும் எடுக்கிறது. இதுக்கப்புறம் கோர்ட்டில் சப்மிட் பண்ணி அதுக்கப்புறம் கோர்ட் சில விஷயங்களை டைரக்ஷன் கொடுத்து அதுக்கப்புறம் நம்ம நாட்டில் இருக்க எல்லா சுகாதாரத்துறை ஊழியர்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்க இடங்களையும் பாதுகாப்பு கொண்டு வருது. இதை 100% உறுதி பண்ண அந்த வேலை போயிட்டு இருக்கா. இந்த NTF மாதிரியே வெஸ்ட் பெங்கால் அரசு ATFன்ற ஒன்று கொண்டு வராங்க. இதுவும் அந்த மசோதாவோட ஒரு அங்கம் தான். இந்த ATFனா என்ன விரிவாக்கம்னு பார்த்தீங்கன்னா Aparajita task force, special task force. ஆக்சுவலாக இது ஒரு ஒரு மாவட்ட லெவல்லையும் கிரியேட் பண்ணுவாங்க வெஸ்ட் பெங்காலில். இதுக்கு தலைமை யார் தெரியுமா? டிஎஸ்பி. அந்த லெவலில் இருக்கவர் இந்த ஒரு ஒரு டாஸ்க் ஃபோர்ஸுக்கும் தலைவராக இருப்பா. அப்படி விசாரணைக்கு இவர் தான் பொறுப்பு. இவர் தாண்டி இன்வெஸ்டிகேஷனோட எரர்ன்ற ஒன்று நடக்கக்கூடாது. அப்படி நடந்தால் ஃபுல் ரெஸ்பான்சிபிலிட்டியும் டிஎஸ்பி தலையில் வந்து விடியும். இந்த ATF வசம் பார்த்தீங்கன்னா எல்லா டெக்னாலஜிஸும் இருக்கும். இதை கவர்மெண்ட் உறுதிப்படுத்துன்றாங்க அந்த மசோதா பேஸ் பண்ணி. கை தேர்ந்த விசாரணை அதிகாரிகள் இருக்காங்களே அவங்களை கொண்டு டீம் ஃபார்ம் பண்ணப்படுவாங்க. இந்த ATFோட முக்கியமான வேலை, நீங்கள் என்ன நினைப்பீங்க, குற்றவாளி முதல்ல கைது பண்ணணும் அப்படின்ட்டு. அது கிடையாதுங்க. ஏன்னா மற்ற கேஸ் மாதிரி இதை நம்ம அப்ரோச் பண்ண முடியாது. ஏன்னா பாலியல் வன்கொடுமைக்கு ஒருத்தவங்க உள்ளான அந்த ட்ராமா இருக்குல்ல, அதுலேருந்து வெளியே வர்றதுக்கு பல ஆண்டுகள் அவங்களுக்கு தேவைப்படலாம். ஆனால் இப்போ பல பேரும் தைரியம் சொல்ல ஆரம்பிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு மனதைரியம் கூட்டினதுனால கொஞ்சம் ஆறுதல் நமக்கு இருக்கு.
அந்த ட்ராமாவை எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருப்பாங்களே, விக்டிம்ஸாக இருக்கட்டும், இல்லைன்னா அந்த விக்டிமோட ஃபேமிலிஸாக இருக்கட்டும், இவங்க எல்லாரையும் அந்த ட்ராமாலேருந்து வெளியே கொண்டு வர்றது தான் இந்த ஏடிஎஃபோட மொதல் வேலையே. பேரலாக தான் இன்னொரு பக்கம் இந்த விசாரணை ஃபுல்லாக போயிட்டு இருக்கிறது, அதுக்கடுத்து சார்ந்த அந்த குற்றவாளி அடையாளம் கண்டுபிடிங்க, இந்த வேலைகள்லாம் போயிட்டு இருக்கும். ஆனால் பிரைமரியாக எதுக்கு தான் இம்பார்ட்டன்ட் கொடுக்குறாங்க அந்த மசோதாவில். இதெல்லாம் நடந்துருச்சுங்க. அந்த டீம் ஃபார்ம் ஆயிடுச்சு, ஃபுல்லாக விசாரணை பண்ணிட்டாங்க, அந்த ஒரு குறிப்பிட்ட சந்தேக நபரை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, ட்ராமாலேருந்து அந்த குடும்பத்தை வெளியே வர வச்சுட்டாங்க. இதுக்கப்புறம் என்ன நடக்கும்னா, இந்த ஸ்பெஷல் கோர்ட்ஸ்னு சொல்லுவோம் பாருங்க, சிறப்பு நீதிமன்றங்கள், இதன் மூலமாக இந்த கேஸை எடுத்து நடத்துவாங்க. இந்த கேஸில் விசாரிக்கவே தனியாக ஒரு நீதிமன்றம். இந்த கேஸ் சார்ந்து அப்டேட்ஸ் இருக்கு பாருங்க, இதை கோர்ட் அனுமதிச்சா மட்டும்தான் வெளியே சொல்லணும் இந்த விவரங்களை. அப்படி கோர்ட் அனுமதிக்காம அந்த வழக்கு சார்ந்த விவரங்கள் வெளியே வரவே கூடாது. அப்படி நீங்கள் அதையும் மீறி யாருன்னா வெளியிடுறீங்க அப்படின்னா அந்த வெளியிட்ட நபருக்கு 3 வருஷத்துல இருந்து 5 வருஷங்கள் வரைக்கும் சிறை தண்டனை விதிக்கப்படும். அது கூடவே அபராதமும் சேர்த்து விதிக்கப்படும். இதுதான் மக்களே அந்த பில்லு, வெஸ்ட் பெங்கால் கவர்மெண்ட் இப்போ இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்க அந்த பில்லு. சரி, இதெல்லாம் ரைட்டு. ஒரு மாநில அரசு நினைச்சா இப்படி ஒரு சட்டத்தை ஏற்றிட முடியுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பட்டியலை பேஸ் பண்ணி இதை பிரிப்பாங்க மக்களே. புதுப்பட்டியெல்லாம் கேள்விப்பட்டிருப்பீங்களா, இதை பேஸ் பண்ணி பிரிப்பாங்க. இந்த நம்ம கான்ஸ்டியூஷனோட ஆர்டிகல் 254(2) இருக்குல்ல, இதை பேஸ் பண்ணி எடுத்துக்கிட்டீங்கன்னா state legislature can pass a law. அதாவது இந்த மாநிலத்தை ஆண்டுகிட்டு இருக்காங்களே, சட்டசபைன்னு எடுத்துக்கங்களேன், அதோட ஹெட்டு தலைவர்னு எடுத்துக்கோங்களேன், அவங்க நினைச்சா ஒரு சட்டத்தை பாஸ் பண்ண வைக்க முடியும்னு நம்ம இந்திய அரசியல் அமைப்பிலே சொல்லப்பட்டிருக்கு. மத்திய அரசோட சட்டம் இருக்குல்ல, அதாவது லா மேக்கர்ஸ்லாம் சேர்ந்து கொண்டு வந்த ஒரு சட்டம், அந்த சட்டத்துக்கு மாறா முரணா இருந்தாலும் கூட மாநில அரசு நினைச்சா இது போல சட்டத்தை பாஸ் பண்ண வைக்க முடியுமா? இது நம்ம இந்திய அரசியலமைப்பை கன்ஃபார்ம் பண்ற விஷயம், மாநில சுயாட்சியை. ஆனா ஒரே ஒரு கண்டிஷன் என்னன்னா, நீங்க உள்ளுக்குள்ள என்ன பாஸ் பண்ணிக்கங்க சட்டசபைக்குள்ள, ஆனா இதுக்கான ஒப்புதல் இருக்குல்ல, இதை நீங்க மேலே பெற்றே ஆகணும். அங்கதான் கூட்டாட்சி வந்து நிக்குது. குடியரசுத் தலைவர் ஒப்புதல் கொடுத்துறாங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. அப்படி செகண்டரி லெவலில் பார்க்கணுன்னா ஆளுநர்கிட்ட தான் போய் நிற்கணும். மமதா அவர்கள் ஏற்கனவே சொல்லிட்டாங்க, நான் வந்து அசம்பிளியில் பாஸ் பண்ணிடுவேன் அந்த மசோதாவை, அதுக்கப்புறம் ஆளுநர் முரண்டெல்லாம் பிடிக்கக்கூடாது, நான் கையெழுத்தெல்லாம் போட மாட்டேன்னு சொல்லிட்டு. அப்படி என்ன சொன்னாரா, ஒரு ஆஃபீஸ் வாசல்னு உட்காருவான்னு சொன்னாங்களே, அது நடக்குமா என்னன்றதை வெயிட் பண்ணி பார்ப்போம் மக்களே. ஓகே, இந்த கான்டென்ட்டை பொறுத்த வரைக்கும் நாமெல்லாம் சிந்திக்க வேண்டிய மிக முக்கியமான விஷயங்கள்ல முதன்மையான விஷயம், இந்த விபரத்தை வெளியிட்டாக்கா 5 வருஷம் வரைக்கும் சிறை அப்படின்னு அந்த மசோதாவில் சொல்லப்படுதுல, இதை தான் முதல்ல மாற்றணும்னு சொல்கிறேன். புரியலையா மக்களை? தெளிவாக சொல்கிறேன். இப்போ ஊடகங்கள் தான் உங்ககிட்ட அப்டேட் பண்ணுவாங்க, பத்திரிகைகள், ஊடகங்கள். ஒரு கேஸோட நிலைமை என்ன, யார் வந்து ஆஜராகிறா, எந்த பக்கம் கேஸ் போயிட்டு இருக்கு, இது எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போதான் உங்களுக்கு தொடர்ந்து அப்டேட்ஸ் கிடைச்சிட்டே இருக்கும். இந்த குற்றவாளின்ற ஒருத்தனை எல்லாரும் டவுட் போட்டுட்டு இருக்கோம்ல, அவனை அப்பதான் தப்பிக்க விடாமல் இருக்க முடியுமே. அதை விட்டு கேஸ் நடந்து முடிகிற வரைக்கும் அப்டேட்டே யாரும் பண்ணக்கூடாது அப்படின்னா அது எப்படிங்க பாசிபிலிட்டி? அப்போ நினச்ச யாராக இருந்தாலுமே உள்ளே வந்து வெளியே போகிறதுக்கு ஒரு வழிவகை ஏற்படும் தானே. அதுவும் ஜனநாயகத்தோட தூண்களை நான்கு சொல்லுவோம். எந்த தூண் கைவிட்டாலும் கடைசியில் ஊடகம் பத்திரிகைன்ற தூண் நம்மளை காப்பாற்றுன்ற நம்பிக்கை எல்லாருக்குமே இருக்குது. அதை ஜனநாயகத்தோட மிக முக்கிய தூணாக சொல்லுவாங்க. அதுக்கே கடிவாளம் போடுற மாதிரி தான் எந்த ஒரு விஷயம் இருக்குது. இந்த டிராஃப்ட் பில்லுன்னு சொன்ன பாருங்க, அதுலேருந்து இதை தூக்குவாங்கன்னு எதிர்பார்க்குறேன். வெயிட் பண்ணி பார்ப்போம். ஏன்னா இந்த ஒரு விஷயம் மட்டும் இம்ப்ளிமெண்ட் பண்ணுறாங்கன்னா நீங்கள் மக்களோட குரல் ஒன்று இருக்குல்ல, அது மேலே வரைக்கும் போகவே போகாது. மேலே சேர்ல அமர்ந்திருக்க என்ன நினைக்கிறாங்களோ அதுதான் இங்கே ஃபீல்டு ஒர்க்குன்ற மாதிரி அவங்க நினைச்ச எல்லாத்தையும் சொல்லிட்டு இருப்பாங்க. ஆனால் உண்மையான கள நிலவரம் அதுவாக இருக்காது. ரெண்டாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், இனிமேல் ஒவ்வொரு மாநிலமும் இது போல் மசோதாவை, இந்த பாலியல் வன்கொடுமை கொலைக்கு எதிரான மசோதாவை தாக்கல் பண்ண நிறைய வாய்ப்புகள் இருக்குது. ஏன்னா வெஸ்ட் பெங்காலில் மட்டும்தான் இது போல் கொடுமைகள் நடக்குதுன்னு நினைக்காதீங்க. லிஸ்ட் எடுத்து பார்த்தா இந்தியாவில் ஒரு மாநிலம் மிஞ்சாது. மூணாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், எதுக்கு எடுத்தாலும் தீதி தீதின்றாங்களே ஆர்ஜி கருக்குள்ள திடீர்னு அடிஷனல் செக்ரட்டரி உள்ள வரான், நீ யார் பையன் கேட்டால் தீதி ஆளுன்றாங்க. ஹாஸ்பிட்டலில் வேறு எதனா வேலை செஞ்சுட்டு இருக்காங்க, அவங்கள கூப்பிட்டு கேட்டால் தீதி ஆளுன்றாங்க. தீதி வேற யாரும் இல்லை, வெஸ்ட் பெங்கால் சிஎம் இருக்காங்களே அவங்க பேர் தான் எல்லாரும் எப்படி பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. முதல்ல வெஸ்ட் பெங்கால் அரசு இதை கவனிக்கணுங்க, எத்தனை பேர் சிஎம்மோட பேரை தப்பாக பயன்படுத்திக்கிட்டு இருக்காங்க. நாலாவது சிந்திக்க வேண்டிய விஷயம், சட்டம் இயற்றியும் கூட இன்னும் இது போல கொடுமைகள் தொடர்ந்துச்சுன்னா அதுக்கப்புறம் என்ன பண்ணுவோம்? ஸோ கடுமையான தண்டனைகள் மட்டும்தான் இது போல மிகப்பெரிய குற்றங்களுக்கு தீர்வாக அமையுமா என்ன? இதை பற்றி நம்ம கண்டிப்பாக சிந்திச்சாகணும் மக்களே. அடுத்த நிகழ்ச்சியை சந்திக்கலாம். நன்றி, வணக்கம். வணக்கம் மாயம் ஸ்டுடியோஸ் நண்பர்களே, மாயம் ட்ரெண்ட்ஸ் அப்படின்ற ஒரு புதிய ஃபேஸ்புக் பேஜை ஓப்பன் பண்ணியிருக்கோம். நீங்கள் யூடியூப்ல பார்த்துட்டு இருக்கீங்களா நம்மளோட கான்டென்ட்ஸ்லாம், இதெல்லாம் விட ஒரு படி மேலே ரொம்ப கிறிஸ்பாகவும் ரொம்ப சூப்பராகவும் நிறைய கான்டென்ட்ஸ் உங்களுக்கு இந்த பேஜில் காத்துட்டு இருக்குங்க. ஸோ உடனடியாக ஃபேஸ்புக் பிளாட்ஃபார்ம் போங்க, மாயம் ட்ரெண்ட்ஸ்னு டைப் பண்ணி சர்ச் பண்ணி நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க. அப்படியே நம்ம சேனலையும் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டீங்க அப்படின்னா இன்னும் நிறைய புது புது கான்டென்ட்ஸை உங்களுக்காக ப்ரொடியூஸ் பண்ணி கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரிப்ஷனும் எங்களுக்கு பெரிய மோட்டிவேஷனாக அமையும்.